ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காந்தா படத்தோட ப்ரொமோஷன் இன்டர்வியூவில் Dulquer Salmaan அவர்கள் நம்ம தல அஜித் சாரை பற்றி பேசியிருக்காரு. கோபிநாத் அவர்கள் அஜித் இப்போ ரேசிங்லாம் போகிறாரு, நீங்களும் அதே ஒரு பெங்களூர் டேஸ் படத்தில் ரேசிங்லாம் பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கும் அவருக்கும் கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு அவரை அப்பையிலேருந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறைய ரேசிங்லாம் அவரை பார்த்துருக்கேன். இப்போ நடக்கிற ரேசிங் கூட நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னோட மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் அஜித் சார் தான். அவருக்கு பிடிச்ச வேலையை அவருக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுட்டு இருக்காரு. யார் எது சொன்னாலும் கண்டுக்க மாட்டார். அவருக்கு பிடிச்சதை கரெக்டாக செய்வார். இதனாலே அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்டு அவரோட நடிப்பை தாண்டி அவரோட பேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவார். இதுதான் எல்லாத்த விட மெயின். பைக்கில் வேர்ல்டு ட்ரிப் அடிக்கிறாரு, அண்ட் இப்போ ரேசிங் போகிறாரு, சினிமாவில் ஆக்ட் பண்ணுறாரு, இப்படின்னு எல்லாத்தையும் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி ஒரு செம்ம ஸ்ட்ராங்கான மனுஷன். இதனாலே அவருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி Dulquer Salmaan அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போ காந்தா படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. துல்கர் சல்மானோட இந்த படத்துக்கு தான் மோஸ்ட் ஆஃப் ஃபேன்ஸ் செம்மையாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவரோட படங்கள் இப்போ ரீசெண்டாக செம்மையாக பிளாக் பஸ்டர் வருது. நல்ல கதையை சூஸ் பண்ணி வேற லெவலாக ஹிட் கொடுத்துட்டு இருக்காரு. அண்ட் இப்போ காந்தா படமும் பிளாக் பஸ்டர் அடிக்கும் அப்படின்னு இவரோட ரசிகர்கள் செம்மையாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம தல அஜித் சாரை பற்றி பேசுனது நம்ம எல்லாருக்கும் ஹாப்பியான விஷயம் தான். நம்ம தல அஜித் சாரும் அதுக்கேற்ற மாதிரி இப்போ ரேசிங்கில் இருக்காரு. ரேசிங் முடிச்சுட்டு ஜனவரி மாதம் AK64 படத்தோட ஷெட்யூலுக்கு ஜாயின் பண்ணிடுவாரு. ஆதிக் ரவிச்சந்திரனோட இந்த படத்துக்கு செம்மையான வெயிட்டிங்ல இருக்காங்க நம்ம AK fans எல்லாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Dulquer Salmaan பேசின இந்த வீடியோ பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.